திருப்போரூர் பேரூராட்சியில் நாடாளுமன்ற தேர்தலுக்காக திமுக சார்பில் போட்டியிடும் காஞ்சிபுரம் தொகுதி வேட்பாளர் செல்ல செல்வத்திற்கு வாக்குகளை சேகரித்த பேரூராட்சி மன்ற தலைவர் தேவராஜ். தமிழகத்தில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளதை அடுத்து பல்வேறு அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் மக்களவைத் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் ஜி செல்வத்திற்கு ஆதரவாக காஞ்சி வடக்கு மாவட்ட செயலரும் அமைச்சருமான தாமோ அன்பரசன் ஆலோசனையின் பேரில் திருப்போரூர் பேரூர் செயலரும் மன்ற தலைவருமான தேவராஜ் தலைமையில் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களுடன் வீதி வீதியாக சென்று நாடாளுமன்ற வேட்பாளர் செல்வத்திற்கு ஆதரவாக தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். பேரூராட்சி கவுன்சிலர் பாரதி சமரன், திமுக இளைஞரணி செயலாளர் வீரா உள்ளிட்ட நிர்வாகிகள் இணைந்து உதயசூரியன் சின்னத்திற்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்குகளை சேகரித்தனர். இந்நிகழ்ச்சியில் விசிக பொறுப்பாளர்கள் கார்த்திக், செல்வம், விருசப்பன், காங்கிரஸ் கட்சி நிர்வாகி தியாகு உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஓகே, ரைட்டு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
கொடுத்துருங்கண்ணா, கொடுத்துருங்க. சரி சரி, நான் கொடுத்துருண்ணா. வாங்கண்ணா, வா வாங்க.
ஆமா, உனக்கோசம் சூரியனுக்கே தான் போட்டுக்கிறோம்.
அண்ணா, திரும்ப.
அக்கா, இந்த பக்கம் திரும்புக்கா, இந்த பக்கம் திரும்புங்க. அண்ணா, முன்ன நல்லா போய் வேணாம், லாங் போய் வேணாம்.
வீடியோ எடுக்கிறாங்க, போயிட்டு வா போ.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. நான் அந்த பைக் ஒன்று அப்படியே மடிக்கணும்.
ஆ ஏழு ஓட்டு. ஓகே கொடுத்துருண்ணா. ஓகே கொடுத்துருண்ணா.
ஆ ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
தம்பி டேய் போ.
தெரியும் தெரியும். ஓகே. பாருங்க, இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க. அப்படியே ஐயா, ஐயா இப்படியா அப்படியே இங்க பாருங்க.